PERIODS மிஸ் ஆயிடுச்சுன்ன உடனே எங்களுக்கே வந்து ஒரு வேளை கண்டிப்பா இது ப்ரெக்னன்சியாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட்டாக வந்து நம்ம லைவ் ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து போட்டிருந்தோம். ஸோ உங்கள் எல்லாரும் முன்னாடி தான் வந்து நான் அதை டெஸ்ட் பண்ணியிருந்தேன். அது வந்து என்ன ஆச்சுன்னு நிறைய பேருக்கு வந்து தெரியல. ஸோ பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா என்னன்றது நாங்கள் வந்து அது சரியாக அந்த வீடியோவில் கிளாரிஃபை பண்ணாமல் போயிட்டோம். ஏன் அப்படின்னா வந்து மேபி கண்டிப்பாக வந்து அது பாசிட்டிவாக இருந்தால் தான் நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப அப்செட் ஆயிடுச்சு. சரி, அதனால வந்து எதுவுமே அதுக்கப்புறம் பேசவே முடியல. சரி, நான் அப்படியே வந்து விட்டுட்டேன். இந்த வீடியோவுமே நாங்கள் வந்து போஸ்ட் பண்ண வேணாம் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் நிறைய பேர் வந்து நான் உங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நான் எப்போ எந்த ரீல்ஸ் போட்டாலுமே வந்து என்ன எல்லாரும் வந்து கேட்டுகிட்டே இருப்பீங்க, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால தான் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நாங்களுமே வந்து பாசிட்டிவ் வரும் அப்படின்னு நினச்சி தான் வந்து அந்த லைவ் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டே வந்து போட்டோம். ஏன்னா உங்களுக்கு தெரியாதது இல்லை, இதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இருந்ததில்லை எனக்கு. ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த மாதிரி வந்து டெஸ்ட் பண்ணது அதெல்லாம் நாங்கள் எதுவுமே பண்ணலை. இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்போதான் நான் உங்கள் எதிரில் பண்ணதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ப்ரெக்னென்சி கிட் வாங்கி டெஸ்ட் பண்ணுறேன். எனக்கு அந்த சிம்டம்ஸ்லாம் அப்படி இருந்த மாதிரி தோணுச்சு. அது என்னன்னே தெரியல, வந்து அந்த கார்டில் வந்து நெகட்டிவ் வந்துருச்சு. நிறைய பேர் வந்து ஜஸ்ட் எனக்கும் இதை பற்றி எதுவுமே தெரியாது, நான் ரொம்ப புதுசாக இருக்கு எல்லாமே எனக்கும் தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா இன்னும் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ் கழிச்சு செக் பண்ணா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து ஆஹ் அதுதான் போய் ஸ்கேன் பண்ணா தெரியும், சில பேருக்கு வந்து கிட்ல தெரியாது ஸ்கேன்ல தெரியும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்றாங்க. இல்ல, பட் கார்டுல வந்து நமக்கு நெகட்டிவ் தான் வந்து வந்திருக்கு. அதை பத்தி வந்து ஜஸ்ட் யூடியூப்ல எல்லாம் போட்டு பார்க்கும்போது அந்த ஹெச்சி ஹெச் சம் ஹார்மோன் இருக்கு, அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு தான் வந்து நமக்கு ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் தான் வந்து அது நமக்கு செக்ரேட் ஆகும். ஸோ அது செக்ரேட் ஆகும்போது தான் நமக்கு அந்த சிம்டம்ஸ் வந்து தெரியும். ஏன்னா அந்த கிட்டே வந்து நமக்கு அந்த ஹார்மோன் இருக்கா இல்லையான்றது தான் அந்த யூரின் டெஸ்ட்ல நமக்கு வந்து தெரியும் இல்லையா? ஸோ அதனால அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. மேபி வந்து நமக்கு அந்த மாதிரி சொல்ல முடியல எதுவும். நாங்க அது ஃபர்தரா பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்னன்றது சொல்றேன்.
இப்போ நாங்கள் ஏன் செக் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வந்து தள்ளி போச்சு, PERIODS வந்து தள்ளி போச்சு.
இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு.
ஆ அந்த சிம்டம்ஸுமே உங்களுக்கு நிறைய இருந்துச்சு. அப்பயே இருந்து ரொம்ப சந்தோஷப்பட்டோம். கண்டிப்பாக அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம்.
பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன மாதிரிலாம் இரு இருக்கு அப்படின்னா வந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு. அப்புறம் வந்து அடிவயிறுலாம் கொஞ்சம் லைட்டா வலிக்கிற மாதிரியே ஒரு கடைசி ஒரு இருபது நாளாவே வந்து வலிக்கிற மாதிரி இருக்கு. எனக்கே தெரியல, ஒரு வேளை வந்து நான் தான் அந்த மாதிரி மேபி ஏதாவது சில வீடியோஸ்லாம் பார்ப்பேன் நான் எப்பயாவது, அந்த மாதிரி பார்த்து நானே வந்து எனக்கே ஒரு வேளை மன பிரம்மையா அந்த மாதிரி எனக்கு சிம்டம்ஸ் இருக்குன்னு நினை நினைக்கிறேன்னா என்னன்னு தெரியல. பட் எனக்கு அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தோணுச்சு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டேஸ் தேர்ட்டி டேஸா வந்து ரொம்ப உடம்பு செம்ம டயர்டா இருக்கு. நான் வந்து டயர்டா இருந்தாலுமே வந்து நான் பாட்டுக்கு எந்திரிச்சு நமக்கு ரெகுலரா எல்லா இப்போ வேலைங்களாம் இருக்கு இல்லையா நமக்கு பிஸ்னஸ்க்கு, அது எல்லாமே நான் ரெகுலரா பண்ணிட்டே தான் இருப்போம் எவ்வளோ வந்து டயர்டா இருந்தாலும். ஆனா வந்து வாயை திறந்து சொல்லக்கூடிய அளவுக்கு டயர்டா, எனக்கு டயர்டா என்னால முடியல, ரொம்ப டயர்டா இருக்குன்ற அளவுக்கு டயர்டா இருக்கு. அதெல்லாம் இருந்ததுனால சரி ஓகே அப்படின்னு சொல்லி தான் நாங்களுமே கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஏன்னா பீரியட்ஸ் மிஸ் ஆயிடுச்சுன்ன உடனே எங்களுக்கே வந்து ஒரு வேளை கண்டிப்பா இது பிரெக்னன்சியா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஒரு ஒரு நாள் வந்து அப்படி
கண்கள் நீயே, காற்றும் நீயே, தூணும் நீ, துரும்பில் நீ, வண்ணம் நீயே, வானும் நீயே, ஊனும் நீ, உயிரும் நீ. பல நாள் கனவே, ஒரு நாள் நனவே, ஏக்கங்கள் தீர்த்தாயே, என்னையே பிழிந்து உன்னை நான் எடுத்தேன், நான் தானே வேறில்லை.
நிறைய பேர் சொல்கிறாங்க, கிட்டில் வந்து தெரியலனா கூட வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா வந்து தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து அடுத்து நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். நம்ம கண்டிப்பாக நல்ல நியூஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறோம்.
என்னன்னா எனக்கு வந்து இப்போ நமக்கு வந்து தெரியும்ல, இதுக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி எப்பயாவது அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் ஏதாவது இந்த மாதிரிலாம் இருந்திருந்துச்சுன்னா நமக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கு, இப்போ அப்படிதான் இருக்கு, ஒன்றும் இல்லை அப்படின்னு கேஷுவலா கூட இருக்கலாம். ஆனா வந்து எனக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் பீரியட்ஸ் தான், எனக்கு இர்ரெகுலர் கிடையாது. ஆனா நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து எனக்கு பிசிஓடி ஸ்டார்டிங் மாதிரி இருக்கு. ஒன் மந்த் பீரியட்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி பீரியட்ஸ் இருந்துச்சு. அப்போ வந்து நாங்க பக்கத்துல டா ஒரு கைனகாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு கேட்டபோது அவங்க சொன்னாங்க, மேபி இது வந்து பிசிஓடி ஸ்டார்டிங்கா இருக்கலாம். அதை பத்தி நான் தனியா ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்க பாத்திருப்பீங்க, நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஸ்டார்டிங்கா கூட இருக்கும், நீங்க வந்து டயட் கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதே ரொம்ப பயமா இருந்துச்சு, என்னடா இது, ஏன்னா இப்போலாம் எல்லாருக்குமே வந்து பிசிஓடி இருக்கு, பிசிஓடினாலே வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கும்ல, உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. ஆனா அதுக்கு அடுத்த மந்த்ல இருந்து அவங்க வந்து டாக்டர் வந்து நிறைய டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அது அந்த மந்த் ஒரு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மட்டும் கொடுத்தாங்க. அது சாப்பிட்டுட்டு நான் அந்த மந்த் வந்து கொஞ்சம் ஜங்க் ஃபுட் எல்லாம் ரொம்ப ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேன் அந்த மந்த் ஃபுல்லாவே. அப்புறம் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து இப்போ போல இப்போ ஒரு செவன் டு எயிட் மந்த்ஸ் ஆயிடுச்சு அந்த ப்ராப்ளம் போய் கைனகாலஜிஸ்ட்டை மீட் பண்ணி. அதுக்கப்புறம் இப்போ ஒரு எயிட் மந்த்ஸா ரெகுலரான பீரியட்ஸ் தான். அதுக்கு முன்னாடி ரெகுலர் தான், பட் அந்த ஒன் மந்த் மட்டும் அப்படி இர்ரெகுலரா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நார்மல் தானே. ஸோ அதனால எங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ இப்போ வந்து எங்களுக்கு forty eight forty eighth day தான் நான் செக் பண்ணேன் உங்களுக்கு அது வீடியோ போட்ட அன்னைக்கு forty eighth day actually. அதனால நாங்க நினைச்சோம் ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஃபார்ட்டி டேஸ்ல தெரியும், நம்ம பீரியட்ஸ் முடிஞ்சு டென் டேஸ்ல தெரியும்னு சொல்றாங்க. ஸோ மிஸ் ஆகி எங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து fifteen days fourteen days fifteen days மேலே ஆயிடுச்சு. அதனால நாங்கள் வந்து செக் பண்ண கண்டிப்பாக கண்டிப்பாக வரும்னு கான்ஃபிடென்ட்டாக தான் நாங்கள் வந்து செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட் வாங்கி செக் பண்ணோம். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு வீடியோ போட்டது. அதுக்கப்புறம் ரெண்டாவது கிட்ட ஒன்று வந்து மறுநாள் வாங்கிட்டு வந்து எதுக்கும் நம்ம வந்து ரெண்டாவது கிட்லேயே பார்க்கலாம். ஏன்னா வந்து நீங்களே கமெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஃபர்ஸ்ட் கிட்ல தெரியாம சில டைம்ல இருக்காது, கிட்டு சரியில்லாம இருக்கும், பிராண்ட்ஸ்லாம் வேரி ஆகும்லாம் சொல்றாங்க. அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் செகண்ட் கிட் வாங்கி சரின்னு சொல்லிட்டு அதில் டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஆனா வந்து அதுலயும் நெகட்டிவ் தான் வந்துச்சு. நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாவே அதை வச்சு எடுத்து எடுத்து வச்சுட்டு பார்த்துருந்தேன், ஒரு வேளை ஏதாவது வந்திருக்கா, நம்ம ஒரு வேளை பா- சரியா பார்க்கலையே, கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன். ஆனா அது எதுவுமே வரல, எதுவும் தெரியல. அதாவது எதுவும் தெரியலன்னா கொஞ்சம் கூட அதுல எதுவுமே தெரியல. ஃபுல்லாவே வந்து ஒரு கோடு ஒரு கோடு தான் இருக்கு, ஃபுல்லாவே வந்து ஒயிட்டா தான் இருக்கு ஃபுல்லாவே. அதனால எதுவுமே வரல. ஆனா ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, மேபி நம்ம எதுக்கும் ஒரு வாட்டி வந்து டாக்டர் கிட்ட போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி அதனால சரி நம்ம வந்து டாக்டர் கிட்டே போயிட்டு என்னன்றது இதை பத்தி சொல்லி என்னன்றது கேட்கலாம் அப்படின்னு தான் நாங்க யோசிச்சிருக்கோம்.
என்ன சொல்கிறாங்கன்னா பிளட் டெஸ்ட்டு அப்படி இல்லைன்னா வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்தா ரெண்டு பார்க்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கும்போது பாசிட்டிவ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்புகிறோம். செக் பண்ணி
என்னன்றது நாங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கண்டிப்பா உங்களுக்கு சொல்லுவோம். நாங்க இவ்வளோ நாளுமே வந்து என்ன ஒரு ஒரு நாள் நாங்க ரீல்ஸ் ஏதாவது போஸ்ட் பண்ணும்போது, போஸ்ட் ஏதாவது போடும்போது இன்ஸ்டாகிராம்ல வந்து எல்லாருமே நான் தவறாம டெய்லி வந்து ஒரு பத்து பேராவது வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, என்ன சீதா பிரெக்னெண்டா இருக்கீங்களா, சொல்லவே மாட்டேங்கிறீங்க, நிறைய பேர் என்ன திட்டுறாங்க, ஓவரா பண்றீங்க, சொல்ல கூட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்களுக்கு என்னன்னா எங்களுக்கே அது தெரியாத போது நான் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்றாங்க. என்ன இப்போ வந்து வித்தியாசம் தெரியுது உங்ககிட்ட, கொஞ்சம் உங்க வந்து உங்களுக்கு வயிறு தெரியுது அப்படின்னு. ஆக்சுவலி வயிறு வந்து நான் எப்பவுமே சொல்றதா, எனக்கு வந்து கொஞ்சம் தொப்பை வந்துருச்சு. இப்போ நம்ம வேலை வந்து அதாவது சரியா டைமுக்கு சாப்பிடுறது இல்ல, அதனால மேபி இருக்கும். பட் அதுல ஒர்க் அவுட் பண்றோம் நாங்க, அது வந்து கொஞ்சம் சரி பண்றேன். பட் ஆனா அதனால உங்களுக்கு அந்த மாதிரி தெரியும், என் வயிறு கொஞ்சம் பார்க்கும்போது அது மாதிரி இருக்க மாதிரி தெரியும். அதனால எல்லாருமே வந்து நீ பிரெக்னெண்டா இருக்கியா சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்குமே அந்த மாதிரி இருந்தா உங்ககிட்ட சொல்லணும்னு தான் ஆசை. ஃபர்ஸ்ட் இதுதான் கன்வே பண்ணணும்னு நினைச்சோம். இப்போதைக்கு கிட்ல வந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு.
நெகட்டிவ் வந்திருக்கு. கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நம்பிக்கையாக இருக்கும் கண்டிப்பாக. ஒரு வேளை
ஏன்னா அந்த இந்த இதுக்கு முன்னாடி நான் கண்டிப்பாவே அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நான் நிஜமாவே வந்து அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை. எனக்கு ரொம்ப நியூவா இருக்கு இதெல்லாம். மேபி அந்த மாதிரி இருக்கும்னு தான் நான் கான்ஃபிடென்ட்டா தான் இருக்கேன். ஓகே, பட் என்ன இருந்தாலும் நான் அதை அக்செப்ட் பண்ணிப்பேன். நீங்க வந்து யாரும் நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்ல எனக்காக நிறைய பேர் டெக்ஸ்ட் பண்ணீங்க, ஆஹ் இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போங்க, அந்த மாதிரி நிறைய பேர் நிறைய பேர் உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. எனக்கு அதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஹ் நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். என்னை பத்தி யாரும் வருத்தப்படாதீங்க. இப்ப கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கொஞ்சம் அது கஷ்டமா இருக்கும் இல்லையா, நம்ம எதிர்பார்த்து அப்படிங்கறதான். மத்தபடி நான் ஆல்ரைட்டா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹ் எங்க மேல இவ்வளோ நீங்க அன்பு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கும் போது நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளவு பேர் எங்க கூட இருக்கீங்கன்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
நாளைக்கு டெஸ்ட் எடுக்க போகலான்னு இருக்கோம். கண்டிப்பாக போயிட்டு வந்து என்ன ரிசல்ட் அப்படின்றத வந்து நாளைக்கு வந்து நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம்.
ஆனா என்ன கொஞ்சம் பயமா இருக்குன்னா, நிறைய நம்ம டிராவல்லாம் பண்றோம். இந்த இந்த மாதிரி திடீர்னு வந்து இந்த மாதிரி பீரியட்ஸ்லாம் தள்ளி போகும், இந்த மாதிரி இருக்கும் சிம்டம்ஸ்லாம் எனக்கு சுத்தமா தெரியல, ஐடியாவே இல்லை. ஆனா வந்து இந்த மந்த் நாங்க நிறைய டிராவல்லாம் பண்ணோம். ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் பதட்டமாவே இருக்கு, பயமா இருக்கு. என்னன்றது தெரியல. அடுத்து பாப்போம், பாசிட்டிவா இருப்போம். எதுனாலும் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். நீங்களும் அப்படிதான். உங்களுக்குமே நிறைய பேர் பிரச்சனை, நிறைய பிரச்சனை இருக்குன்னு கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நான் எல்லாருக்குமே படிச்சேன், முடிஞ்ச வரைக்கும் நான் ரிப்ளை பண்ணோம். உங்களுக்குமே வந்து சீக்கிரமா நல்லது நடக்கும். யாருமே கவலைப்படாதீங்க, அதை பத்தி ஸ்ட்ரெஸ் பண்ணாதீங்க. ஆஹ் அவ்வளவுதான்.
இன்றைக்கி காலையிலேயே நாங்கள் வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம். போயிட்டு வந்து டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.